الحمد لله رب العالمين، صلاة وتسليم على أحمد المجتبى محمد المصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: هم قوم تحابوا بروح الله على غير أرحام بينهم ولا أموال يتعاطونها. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. சர்வ புகழும் ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழிவாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றா கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை முஃமினீன்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனது பொருத்தத்தையும் அவனது நேசத்தையும் நாடியவர்களாக நம்மை அவனது இல்லத்தில் ஒன்று குழுமச் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை உறவுகளாய் நட்புகளாய் ஒன்று சேர்த்ததைப் போல் நாளை மறுமையில் உயரிய சுவனபதியில் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்திலும் வல்ல ரஹ்மான் நம்மை ஒன்று சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக என்ற நல்ல துஆவோடு என் வார்த்தைகளை தொடருகிறேன்.
அன்பிற்கினியவர்களே, ரபியுல் ஆஹிர் மாதத்தின் முதல் ஜும்ஆவை நாம் அடைய பெற்றிருக்கிறோம். பரவலாக ரபியுல் ஆஹிர் மாதத்தில் இறைநேசர்களை பற்றியும் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை பற்றியும் அதில் நமக்கு இருக்கிற படிப்பினைகளை பற்றியும் பெருமர பெருமளவில் பேசப்படுவது வழமையான ஒன்று, இயல்பான ஒன்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் அவனது நேசர்களை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ்வுடைய நேசர்களை குறித்து அல் குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். அதன் வழியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் நேசத்திற்கு உரித்தான பல இறைநேசர்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாறுகளை, சரிதைகளை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் படித்துணர்ந்து அறிந்து அதிலிருந்து நமக்கான படிப்பினையை பெற்று நம் வாழ்க்கையை நாம் சீரான பாதையில், நேரான பாதையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது ஒரே நோக்கம். அன்பிற்கினியவர்களே, இறைநேசர்களை குறித்த புரிதல் சமூகத்தில் பலவிதமாக உண்டு. சிலர் ஏற்கும் மனநிலையில், சிலர் எதிர்க்கும் மனநிலையில், சிலர் இரண்டிற்கும் பொதுவாய். இறைநேசர்களை பற்றிய புரிதல் இப்படி வித்தியாசப்பட்டு நிற்கிறது. ஆனால் பொத்தம் பொதுவாக ஒரு விஷயத்தை நாம் உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இறைநேசர்களை நாம் நம்பத்தான் வேண்டுமா, இறைநேசர்களை நாம் ஏற்கத்தான் வேண்டுமா என்றால், ஒட்டுமொத்தமாக இறைநேசர்களை நிராகரிப்பது, இறைநேசர்களை மறுப்பது, இறைநேசர்கள் எல்லாம் யாரும் கிடையாது, அப்படியெல்லாம் யாரும் இல்லை, சும்மா என்று மொத்தமாகவே இறைநேசர்களை ஓரம் கட்டுவதும் புறக்கணிப்பதும் அது குஃப்ர் என்பதை நாம் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும்.
அவுலியாக்கள் என்று யாருமே கிடையாது என்று ஒருவர் சொல்வாரேயானால், உலகத்தில் அவுலியாக்கள் என்ற ஒரு கூட்டமே கிடையாது என்று மொத்தமாய் ஒருவர் மறுத்தால் அவர் காஃபிர். ஏன் காரணம்? அவர் அல்லாஹுடைய வசனத்தை நிராகரிக்கிறார், மறுக்கிறார். குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை ஒருவர் நிராகரித்தாலும் மறுத்தாலும் அவர் காஃபிர். முழு குர்ஆனையும் ஏற்கிறார், ஆனால் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் அவர் நிராகரிக்கிறார் என்றால் அவர் காஃபிர். அவுலியாக்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறார். தன்னுடைய நேசர்கள், தன்னை நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டம் உலகத்திலே உண்டு, எப்போதும் உண்டு என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறார். சூரா யூனுஸிலே அல்லாஹ் பேசுகிறான், அலா இன்ன அவுலியா அல்லாஹ். அந்த வார்த்தை குர்ஆனுடைய பதிவு. அது அவுலியா என்ற வார்த்தை புதிதாக உருவாக்கப்பட்ட வார்த்தை அல்ல, புதிதாக ஏற்படுத்தப்பட்ட வார்த்தை அல்ல, குர்ஆனிலிருந்து பெறப்பட்ட வார்த்தை. அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய நேசர்கள் அவர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? லா ஹவுஃபுன் அலைஹிம், மறுமையில் அவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள், அவர்களுக்கு எந்த பயமும் இருக்காது. வலாஹும் யஹ்ஸனூன், அவர்கள் கவலை கொள்ளவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பேசுகிறான். இப்ப இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது, இந்த உலகத்தில் அவுலியா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நேசர்கள் என்ற ஒரு கூட்டம் உண்டு. அல்லாஹ்வுடைய நேசர்கள் என்ற ஒரு கூட்டம் துன்யாவிலே உண்டு. அது இல்லாமல் போய்விடாது, அது எந்த காலத்திலும் மாறாது. உலகத்துல வலியுல்லா அவுலியா யாருமே இல்லை என்று எந்த காலமும் வராது. உலகத்தில் இப்படி ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், அல்லாஹுவை மட்டுமே அவர்கள் நேசிப்பார்கள், அல்லாஹுவை அவர்கள் நேசிப்பார்கள், அல்லாஹுடைய நேசர்களாக இருப்பார்கள். அப்படி ஒரு கூட்டம் உலகத்திலே இருக்கத்தான் செய்யும். எனவே அவுலியாக்கள் என்றாலே ஒட்டுமொத்தமாக நிராகரிப்பதும் மறுப்பதும் நம்மை குஃப்ரிலே கொண்டு போய் சேர்த்துவிடும். நஊது பில்லாஹ். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதே சமயம் சில நபர்கள், ஒரு சில நபர்களை இறைநேசராக அடையாளம் பார்க்கப்படுகிற, இறைநேசராக அறியப்படுகிற சிலரை அவங்கெல்லாம் இறைநேசர்னு நாங்க ஏத்துக்கிற முடியாது, என்னால ஏற்க முடியல. ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை இறைநேசர் என்று அறியப்படக்கூடிய ஒரு நபரை பல பேர் அவரை இறைநேசர் என்று சொல்கிறார்கள்.
ஒரு சிலர் என்னால ஏற்க முடியலன்னு சொன்னா அது தனிப்பட்ட விஷயம். இவரை என்னால் இறைநேசராக ஏற்க முடியல, அது தனிப்பட்ட விஷயம். ஏற்பதும் மறுப்பதும் அவரவருடைய விருப்பம் சார்ந்தது. ஆனால் ஒட்டுமொத்தமாக நிராகரித்து விடக்கூடாது. அருமையானவர்களே, பலருக்கும் இருக்கிற ஒரு சந்தேகம், இறைநேசர்கள் என்று யாரை சொல்வது? இந்த உலகத்துல யாரை நாம இறைநேசர்னு சொல்றது? அதுக்கு என்ன அடையாளம், என்ன ப்ரூஃப், என்ன அத்தாரிட்டி? அவங்க இறைநேசருங்கிறதுக்கான எவிடன்ஸ் என்ன? அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நேசர்களுக்கு அல்லாஹ் தருகிற அடையாளமும் அவனுடைய நேசர்களுக்கு அல்லாஹ் தருகிற அல்லாஹ் சொல்லி இருக்கிற அத்தாரிட்டி என்பது இரண்டு. ஒன்று ஈமான், மற்றொன்று தக்வா. அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன். இறைநேசர்கள் என்பவர்கள் யார்? அவர்கள் ஈமானில் உறுதிமிக்கவர்களாக இருப்பார்கள், தக்வாவில் உறுதிமிக்கவர்களாக இருப்பார்கள். இறைநேசர்கள் என்பவர்கள் வானத்திலிருந்து குதித்த ஒரு தனிப்பட்ட கூட்டம் அல்ல. இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய பிள்ளைகள், குழந்தைகளாக பிறக்கக்கூடிய சாமானிய மனிதர்களை போன்றவர்கள் தான். ஆனால் அல்லாஹு சொல்லுகிற வழி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியில் மிகச்சரியாய் நடந்து அல்லாஹ்வுடைய நேசத்தையும் நெருக்கத்தையும் அடைந்தவர்கள் இறைநேசர்கள். மெடிக்கல் காலேஜில் படிப்பாங்க மாணவர்கள், காலேஜில் படிக்கிறாங்க, மெடிக்கல் காலேஜில் எல்லோருமே மாணவர்கள் தான். ஆனால் அந்த படித்த தான் சேர்ந்த படிப்பில் கரை காண வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய ஆசாபாசங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து, தன்னுடைய விளையாட்டுக்கள் கேளிக்கைகளின் பக்கம் உள்ள தன்னுடைய நாட்டத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்து, குறிக்கோள் இதுதான் என்று யார் பயணிக்கிறார்களோ அவர்கள் திறன்பட்ட மருத்துவர்களாக உருவாகிறார்கள், டாக்டர்களாக, மாஸ்டர் ஆஃப் டாக்டரேட் உயர்ந்த நிலைகளை அவர்கள் அடைகிறார்கள். ஆனால் கல்லூரியிலே சேருகிற போது எல்லோரும் சமமானவர்கள் தான். நானும் இந்த கல்லூரியில ஸ்டூடெண்ட், நீயும் ஸ்டூடெண்ட், அவ்வளவுதான், எல்லாரும் சமம். ஆனால் அவர்களினுடைய ராஜபாட்டையில் அவர்கள் எப்படி பயணிக்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் அவர்களுக்கு மத்தியிலே வித்தியாசம் வெளிப்படும். காலமெல்லாம் அவனும் நானும் சமமாகவே இருந்துவிட முடியாது.
இலக்காகவே கொண்டு, லட்சியமாகவே கொண்டு அந்த மருத்துவத்துறையில் எல்லா விதமான நுணுக்கங்களையும் தெரிந்து அறிந்து படித்து மிகப்பெரிய ஆளுமையாக, மிக திறன்பட்ட மருத்துவராக அவர் உயருகிற போது அவர் சமூகத்தில் உயரிய மதிப்பிற்குரியவராக பார்க்கப்படுகிறார். அதே மருத்துவ கல்லூரியிலே சேர்ந்து படித்த மாணவர் வீண் விளையாட்டுகளில், கேளிக்கைகளில், சிரிப்புகளில், நகைப்புகளில் தன்னுடைய நேரங்களை செலவழித்தவன் அவன் அந்த நிகருக்கு அவனால் வர முடியாது, அதே மதிப்பை அவனால் பெற முடியாது. ஆனால் கல்லூரியிலே சேருகிற போது இருவரும் சமம்தான். அதேபோல் நாமும் இந்த உலகத்திலே குழந்தையாய் பிறந்தோம். உலகத்திலே உள்ள எல்லா மனிதர்களும் பிறக்கின்ற போது பிறப்பின் அடிப்படையில் சமமானவர்கள் தான். எதுவும் தெரியாதவர்களாக நாம் பிறந்தோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், நீங்கள் இந்த உலகத்திலே பிறக்கிற போது நீங்கள் எப்படி பிறந்தீர்கள்? லா தஅலமூன ஷைஆ, எதுவும் உங்களுக்கு தெரியாது, எதுவும் தெரியாது. அதற்கு பிறகு நாம் கல்வியை தேடுகிறோம், ஞானத்தை தேடுகிறோம். அந்த தேடலிலே ஒரு இலக்கை வைத்து கரை கண்டவர்கள், அல்லாஹுவை தேடுகிற அந்த கல்வியிலே நடைபோட்டவர்கள், மார்க்கத்தின் ஆழத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள், அவர்கள் இறை நேசர்களாக இந்த சமூகத்தில் மதிக்கப்படுகிறார்கள். அருமையானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி அவங்க சொன்னாங்க, இன்ன மின் இபாதில்லாஹி லஉனாசன், உலகத்திலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள், மாஹும் பி அம்பியா வலா சுஹதா, அவர்கள் நபிமார்களும் அல்ல ஷஹீதுகளும் அல்ல. அவர்கள் நபிமார்களும் அல்ல சுஹதாக்களும் அல்ல. ஜிஹாதிலே போர்க்களத்திலே பங்கெடுத்து அல்லாஹ்விற்காக உயிர் தியாகம் செய்த ஷஹீதுகளும் அவர்கள் கிடையாது. ஆனால் மறுமை நாளில் அவர்களுடைய அந்தஸ்து, அவர்களுடைய கண்ணியம் எத்தகையதாக இருக்கும்? யக்பிதுஹுமுல் அம்பியாஉ வஷ்ஷுஹதாஉ யௌமல் கியாமா, மறுமை நாளில் நபிமார்களும் அவர்களுடைய அந்தஸ்தை பார்த்து ஆசைப்படுவார்களாம். சுஹதாக்கள் ஷஹீதுகளும் அவர்களுடைய அந்தஸ்தை பார்த்து ஆசைப்படுவார்கள் மறுமை நாளிலே. ஏன்? பி மகானிஹிம் மினல்லாஹ், அல்லாஹ்வோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அவ்வளவு நெருக்கத்தை பார்த்து, அல்லாஹ்வோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கத்தை பார்த்து நபிமார்களும் ஆசைப்படுவார்களாம், சுஹதாக்களும் ஆசைப்படுவார்கள். அப்படி ஒரு மனிதர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், நபிமார்களும் ஆசைப்படுவார்கள் ஷஹீதுகளும் ஆசைப்படுவார்கள் என்றால் ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள மாதிரி நாம இருந்திருக்கணுமே, அப்படி அல்ல. அவர்களை சந்தித்திருக்க வேண்டுமே, அவர்களோடு உறவாடி இருக்க வேண்டுமே, அவர்களோடு நட்பு பாராட்டி இருந்திருக்கலாமே. அந்த ஆசை நபிமார்களுக்கும் ஷஹீதுகளுக்கும் கூட ஏற்படும் என்று நபிமா நபி அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் துஹ்பிருனா மன்ஹும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அந்த நபிமார்களும் ஆசைப்படக்கூடிய ஷஹீதுகளும் ஆசைப்படக்கூடிய அந்த மக்கள் யார் என்று எங்களுக்கு நீங்கள் சொல்லலாமா, எங்களுக்கு தங்களால் அறிவிக்க முடியுமா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹும் கௌமுன் தஹாபூ பிரூஹில்லாஹ். அவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள், எப்படிப்பட்ட கூட்டம் என்றால் தஹாபூ பிரூஹில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பிரியத்தால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நேசிப்பார்கள். அல்லாஹ்வினுடைய பிரியத்தால். மின் கைரி அர்ஹாமின் பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே எந்த இரத்த பந்தமும் இருக்காது, குடும்ப சொந்தம் இருக்காது. வலா அம்வாலின் யதஆத்தௌனஹா, அவர்களுக்கு மத்தியிலே பொருளாதார ரீதியிலான எந்த கொடுக்கல் வாங்கலும் இருக்காது. ஆனால் அல்லாஹ்விற்காக வேண்டி அவர்கள் ஒருவரை ஒருவர் நேசிப்பார்கள். இந்த உலகத்திலே வந்த இறைநேசர்கள், இந்த உலகத்தில் யாரெல்லாம் இறைநேசர்களாக மாறினார்களோ அவர்கள் அனைவரும் எப்படிப்பட்டவர்கள் என்றால், தன் தான் சார்ந்திருக்கிற சமூகத்தையும் தனக்கு பின்வருகிற தலைமுறைகளையும் அவர்கள் அதிகமாய் நேசித்திருக்கிறார்கள். அவர்கள் சத்திய பாதையிலே பயணிக்க வேண்டும், அசத்தியத்தின் பக்கம் சென்றுவிடக் கூடாது, அசத்தியத்தின் பக்கம் சென்று அவர்கள் நரகத்திலே போய்விடக் கூடாது, எல்லோரும் சுவனவாதிகளாகவே இருக்க வேண்டும் என்கிற ஆசையோடு வாழ்ந்தவர்கள் இறைநேசர் பெருமக்கள். ஆசையோடு வாழ்ந்தவர்கள். நம்மை அவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள், ஆனால் நம்மீதான பிரியம் இந்த இஸ்லாத்தையும் சத்திய மார்க்கத்தை இந்த மண்ணிலே கொண்டு வந்து சேர்ப்பதில் சேர்த்ததில் மிகப்பெரிய பங்கு இறைநேச பெருமக்களுக்கு உண்டு. இதை மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. மறுத்தால் அது நன்றி மாறாக போய்விடும், நன்றி மாறாக போய்விடும். நம்மை அவர்கள் பார்த்ததில்லை, ஆனால் நம் மீது அவர்கள் அன்பு பாராட்டி இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் அவர்களை பிரியப்படுகிறோம். நம் குடும்ப ரீதியான எந்த சொந்தமும் கிடையாது, இரத்த பந்தம் இல்லை, நம்முடைய மூதாதையர்கள் இல்லை. ஆனால் அவர்களை நாம் பிரியப்படுகிறோம், அல்லாஹ்விற்காக வேண்டியே பிரியப்படுகிறோம், அல்லாஹ்விற்காக வேண்டி, வேறு எந்த நோக்கமும் இல்லை. அவர்களை பிரியப்படுவதனால் நமக்கு பொருளாதார ரீதியான லாபமோ, அவர்களை பிரியப்படுவதனால் இந்த உலகத்திலே உயரிய அந்தஸ்தோ, அப்படி எந்த உலக ரீதியான லாப நோக்கும் இல்லாமல் அல்லாஹ்விற்காக மட்டுமே நாம் அவர்களை பிரியப்படுகிறோமே. அந்த கூட்டத்தை நபி அவர்கள் சொன்னார்கள், ஹும் கௌமுன் தஹாபு அந்த கூட்டம் அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டுமே ஒருவரை ஒருவர் பிரியப்படுவார்கள். நபி அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? உஜூஹுஹும் லநூர், அவர்களுடைய முகங்கள் எல்லாம் பிரகாசமாக இருக்கும். வைன்னஹும் அலா நூர், நாளை மறுமை நாளில் அவர்கள் பிரகாசமான மிம்பர்களிலே மேடைகளிலே அவர்கள் உயர்த்தப்பட்டிருப்பார்கள், அமர்த்தி வைக்கப்பட்டிருப்பார்கள். லா யகாஃபூன இதா காஃபன் நாஸ், மக்கள் எல்லாம் அந்த நாளிலே பயந்து கொண்டிருப்பார்கள், அவர்கள் எந்த பயமும் இல்லாமல் இருப்பார்கள். வலா யஹ்சனூன இதா ஹஸினன் நாஸ், மக்கள் எல்லாம் கவலையிலே இருப்பார்கள், அவர்கள் எந்த கவலையும் இல்லாமல் இருப்பார்கள். அவர்கள்தான் அந்த கூட்டம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, அந்த அல்லாஹ்வுடைய நேசர்களை நாம் நேசிக்கவில்லையானாலும் சரி நிந்தித்து விடக்கூடாது. அவர்களின் மீது நாம் பிரியம் கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை புகழாரம் சூட்ட வேண்டும், அவர்களை புகழ வேண்டும், பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை, கடமை இல்லை. ஆனால் அவர்களை நிந்திப்பதும் அவர்களினுடைய விஷயத்தில் தரக்குறைவான வார்த்தையை பிரயோகிப்பதில் நாம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும், மிக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன அந்த சந்தேகம், இந்த உலகத்தில் நபிமார் இறைநேசர்கள் யாரை சொல்வது, என்ன அடையாளம்? சில பேர் நாம் சொல்வது உண்டு, இதெல்லாம் மறுமையில தெரியக்கூடிய விஷயம், மறுமையில தான் தெரியும் யார் இறைநேசர் யார் இறைநேசர் இல்லை அப்படிங்கிறது மறுமையில தான் தெரியும். இங்க எப்படி தெரியும்? நமக்கு தான் மறுமையில தெரியும் யார் இறைநேசர் யார் இறைநேசர் இல்லை என்பது நமக்கு தான் மறுமையில தெரியும். ஆனால் அல்லாஹ்விற்கு இப்போதே தெரியத்தானே செய்யும். அல்லாஹ்வுக்கு யார் தன்னுடைய நேசர் என்பது தெரியத்தானே செய்யும். அல்லாஹ் அறிவிக்க மாட்டானா? அல்லாஹ் அவர்களுக்கான அங்கீகாரத்தை இந்த உலகத்திலே ஏற்படுத்த மாட்டானா? அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்கள் அல்லாஹுவும் அவர்களை நேசிக்கிறான். அப்படியானால் அவர்களுக்கான கண்ணியத்தையும் அங்கீகாரத்தையும் இந்த உலகத்திலே அல்லாஹ் தரமாட்டானா? மறுமையில தான் தெரியும். உண்மை நமக்கு தெரியும், ஆனால் அல்லாஹ்விற்கு இப்போதே தெரியும். சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா அஹப்பல்லாஹு அப்தன், அல்லாஹ் தஆலா ஒரு அடியாரை பிரியப்பட்டால் தஆ ஜிப்ரீல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைத்து சொல்லுவானாம், இன்னி உஹிப்பு அப்தன் இன்னி உஹிப்பு ஃபுலானன், நான் இந்த அடியானை நான் பிரியப்படுகிறேன், இந்த என்னுடைய அடியானை நான் பிரியப்படுகிறேன். ஃபஅஹிப்ப நீங்களும் அவரை நேசியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பார்த்து நீங்களும் அவரை நேசியுங்கள். ஹதீஸிலே வருகிறது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த அடியாரை நேசிப்பார்கள். அதோடு நிறுத்தவில்லை. அதற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலே உள்ள அமரர்களை எல்லாம் அழைப்பார்கள், ஒன்று சேர்ப்பார்கள். அமரர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னல்லாஹ அஹப்ப அப்தன், அல்லாஹு தஆலா இந்த அடியாரை பிரியப்படுவதாக அல்லாஹ் சொன்னால், ஃபஅஹிப்பூஹு, நீங்களும் அவரை பிரியப்படுங்கள், நீங்களும் அவரை பிரியப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள்ட்ட சொல்லுவாங்க, மலக்குமார்கள் அந்த அடியாரை நேசிப்பார்கள். ஹதீஸிலே வருகிறது, சஹீஹ் முஸ்லிமுடைய பதிவு. எல்லா மலக்குமார்களும் அவர்கள் வானத்திலே உள்ள எல்லா மலக்குமார்களும் பிரியப்படுவார்கள். சும்ம யூதஉ லஹுல் கபூலு ஃபில் அர்த், பிறகு இந்த பூமியிலே அவருக்கான அங்கீகாரத்தை ஏற்படுத்தப்படும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவருக்கான அங்கீகாரத்தை இந்த பூமியிலே ஏற்படுத்தப்படும். அங்கீகாரம் என்பது மற்றொரு அறிவிப்பிலே வருகிறது, அவரின் மீதான பிரியத்தை அல்லாஹு தஆலா மற்ற தன்னுடைய அடியார்களின் உள்ளத்திலே ஏற்படுத்துவான், போட்டு விடுவான். இதுதான் அந்த அங்கீகாரம், இதுதான் அங்கீகாரம். இன்றைக்கு நாம் யாரையெல்லாம் இறைநேசர்களாக பார்க்கிறோமோ, பிரியப்படுகிறோமோ, நேசம் கொள்கிறோமோ, அவர்கள் நம் காலத்தில் வாழ்ந்தவர்கள் அல்ல. நாம் அவர்களை பார்த்ததும் கிடையாது, பழகியதும் கிடையாது, பேசியதும் கிடையாது. அவர்களின் மூலமாக எந்த உலக ரீதியான எந்த ஆதாயத்தையும் நாம் சம்பாதிக்கவும் இல்லை. ஆனாலும் நேசிக்கிறோம், ஆனாலும் நாம் அவர்களை பிரியப்படுகிறோம். காரணம், இது அல்லாஹ் ஏற்படுத்திய அங்கீகாரம். இது ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கு. வேறு ஏதோ ஒரு புனையப்பட்ட புத்தகத்தினுடைய செய்தி அல்ல. சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு. பூமியிலே உள்ள அடியார்களின் உள்ளத்தில் தன் நேசர்களின் மீதான பிரியத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதே போல நபி அவர்கள் அதோடு நிறுத்தவில்லை. அல்லாஹு தஆலா ஒரு அடியானை வெறுத்தால், ஒரு அடியானை கோபப்பட்டால், அதே போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைப்பான். இந்த அடியானை நான் வெறுக்கிறேன், அவன் மீது நான் கோபம் கொள்கிறேன், நீங்களும் அவனை வெறுங்கள், நீங்களும் அவனின் மீது வெறுப்பு பாராட்டுங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த அடியானை வெறுப்பார்கள். அதோடு நிறுத்தாமல் எல்லா மலக்குமார்களையும் ஒன்று சேர்த்து அறிவிப்பு செய்வார்கள், அல்லாஹு தஆலா இந்த அடியானை வெறுக்கிறான், நீங்களும் அவர்களை வெறுங்கள், நீங்களும் அந்த அடியானை வெறுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். எல்லா மலக்குமார்களினுடைய கோபத்திற்குரியவனாக அவன் மாறுவான். சும்ம யூதாஉ லஹுல் பக்தாஉ ஃபில் அர்த், நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், பிறகு பூமியிலே அவனின் மீதான வெறுப்பை அடியார்களினுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தப்படும்.
அவனின் மீதான வெறுப்பை ஏற்படுத்தப்படும். இன்றைக்கு பல பேரை நாம் வெறுக்கிறோம், அவர்களின் மீது நாம் வெறுப்பு வெறுப்பு கொள்கிறோம். அபூஜஹலாக இருக்கட்டும், உத்பாவாக இருக்கட்டும், ஷைபாவாக இருக்கட்டும், நம்மை அவர்கள் ஒன்றும் செய்யவில்லை. நமக்கு எந்த விதமான நட்டமும் அவர்களால் ஏற்படவில்லை, பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆனால் வெறுக்கிறோம். ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் துன்புறுத்தினார்கள் துன்புறுத்தினார்கள். இன்றைக்கும் நாம் வெறுக்கிறோம். அவர்களுடைய பெயர் சொல்ல சொல்லும் போதெல்லாம் லஅனத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய சாபம் அவர்களின் மீது உண்டாகட்டும் என்று நாம் அவர்களுக்காக வேண்டி பத்வா செய்கிறோமே, இந்த வெறுப்புணர்வு நம்முடைய உள்ளத்திலே எப்படி வந்தது? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அவர்களின் மீதான வெறுப்பை அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் நிறைத்தான். எனவே அவர்களை நாம் வெறுக்கிறோம். அதுபோலத்தான் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய நேசர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களின் மீதான முஹப்பத்தை அல்லாஹு தாலா தன் அடியார்களினுடைய உள்ளத்திலே போடுவான். அவர்கள் எந்த விதமான உறவு பந்தமும் இல்லாமல், இரத்த பந்தமும் இல்லாமல், கொடுக்கல் வாங்கல் எந்த விதமான பொருளாதார சம்பந்தமும் இல்லாமல் அவர்களை பிரியப்படுவார்கள், நேசிப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது அன்பிற்கினியவர்களே, சொல்ல வருகிற செய்தி இதுதான். இறைநேசர்கள் என்ற ஒரு கூட்டம், அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய மக்கள் உலகத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பது நம்முடைய குருமதிக்கு தெரியாமல் போயிருக்கலாம், நம்முடைய சிந்தனைக்கு தெரியாமல் நமக்கு புலப்படாமல் போயிருக்கலாம். அதற்காக வேண்டி இறைநேசர்கள் என்ற வார்த்தையிலேயே ஒரு விதமான ஒவ்வாமை. அவுலியா என்று சொன்னாலே முகம் சுளிப்பது, அது குர்ஆனுடைய ஆயத்தை நிராகரிப்பதற்கு, குர்ஆனுடைய ஆயத்தை தரம் மதிப்பீடு செய்வதற்கு, குறைத்து மதிப்பீடு செய்வதற்கு நிகரது. அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவர்களை நேசிக்கவில்லையானாலும், அவர்களின் மீது அன்பு பாராட்டவில்லையானாலும், அவர்களை வெறுக்காமல், அவர்களின் மீது தகாத சொற்களை பயன்படுத்தாமல் இருப்பதில் மிகுந்த எச்சரிக்கையும் மிகுந்த கவனமும் நமக்கு வேண்டும். எனவேதான் முஹைதீன் அப்துல் காதிர் அல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் நல்லோர்களோடு சேர்ந்திருக்கிறீர்களோ இல்லையோ, தீயவர்களோடு நீங்கள் சேர்ந்து விடாதீர்கள். தீயவர்களோடு மட்டும் நீங்கள் சேர்ந்து விடாதீர்கள். நல்லவர்களோடு சேருங்க, சேராம போங்க, ஆனால் தீயவர்களோடு நீங்கள் சேர்ந்து விடாதீர்கள். காரணம், தீயவர்களுடனான சகவாசம் என்பது நல்லவர்களை உங்களை வெறுக்கச் செய்யும், நல்லவர்களின் மீதான வெறுப்பை உங்களுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தும் என்று சொன்னார்கள் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள். அன்பிற்கினியவர்கள், அல்லாஹுவை அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். அது நம் மீதான கடமைதான்.
அது நம்மீதான கடமைதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹு வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ்வும் அவருடைய மலக்குமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்றாங்க. அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ஒருவரின் மீது ஸலவாத்து சொல்லுகிற போது நீங்கள் மட்டும் ஸலவாத்து சொல்லாமல் இருப்பதா? யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. ஈமான் கொண்டவர்களே, முஃமின்களே, நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ஒருவரின் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள் என்றால் அவர்களின் மீது கட்டாயமாக முஃமின்களாக இருக்கக்கூடிய நாம் ஸலவாத்து சொல்லியாக வேண்டும். அல்லாஹ்வும் அமரர்களும் வானவர்களும் ஒருவரை பிரியப்படுகிறார்கள் என்றால் அந்த அடியாரை நாமும் பிரியப்பட்டாக வேண்டும். பிரியப்படுறோமோ இல்லையோ அவர்களின் மீது வெறுப்பு வெறுப்பை உமிழக்கூடாது, தரக்குறைவான வார்த்தைகளை உமிழக்கூடாது. அது நம்முடைய இம்மை மறுமைக்கு பாதகமான சூழலை ஏற்படுத்திவிடும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அத்தகைய மோசமான சூழலிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரையெல்லாம் நேசிக்கிறானோ அவர்களை, அந்த நல்லடியார்களை நேசித்து வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யாரையெல்லாம் வெறுத்தார்களோ அவர்களை வெறுத்து வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.